காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களுக்கு, நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனையா இருக்கிறது அதிகப்படியான உதிரப்போக்கு. பீரியட்ஸ் அப்போ நார்மலாக ஒரு மூணு நாள் நாலு நாள் அப்படின்னு இருந்த ஒரு பீரியட்ஸ் அப்படிங்கிறது ஐந்து நாட்கள் ஏழு நாட்கள் அந்த மாதிரி தொடர்ச்சியாக சில பேருக்கு ஒரு மாதம் வரைக்குமே வந்து அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்கலாம். ஸோ இதனால் வந்து அவங்க உடல் சோர்வாகிறது, ஹீமோகுளோபினோட அளவு வந்து கம்மியாகிறது, நிறைய கர்ப்பப்பை அறுவை சிகிச்சைக்கும் இந்த மாதிரியான அதிகப்படியான உதிரப்போக்கு தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த மாதிரி அதிகமாக வந்து உதிரப்போக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வாழைப்பூ மொட்டு சாறு வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது அது அதிகப்படியான உதிரப்போக்கை வந்து கட்டுப்படுத்தும். ஸோ முதல்ல ஏன் அதிகமாக வந்து ப்ளீடிங் ஆகுது? ஸோ இது நடுத்தர வயதுலையும் உண்டாகும், யங் ஸ்டேஜ்லையும் வந்து உருவாகும். ஸோ ஒரு டீனேஜ்லேயோ இல்லை வந்து ஒரு இருபது வயதுகள்லையோ இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகமாக உதிரப்போக்கு இருக்குது அப்படின்னா ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்குது. ஒன்று, அவங்களுக்கு பிசிஓடி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். இல்லை தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அவங்களுக்கு சரியாக பீரியட்ஸ் ஆகாமல் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை ஆகுது, மூன்று மாதத்துக்கு ஒரு முறை ஆகுதுன்னா அதிகப்படியாக வந்து அவங்களுக்கு ப்ளீடிங் ஆகலாம். ஏன்னா இது அவங்களுடைய ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால வரக்கூடிய ஒரு விஷயம். சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகமாக காரம் சாப்பிடக்கூடிய ஒரு நேச்சர், அதிகமாக புளி உப்பு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல பித்தத்தோட அளவு வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி நைட்டில் சரியாக வந்து தூங்குறது இல்லை. ஸோ நிறைய ஊறுகாய் மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற வழக்கம்லாம் கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்களால் உடம்புல பித்தத்தோட அளவு வந்து அதிகரிக்கிறது, பாடி ஹீட் வந்து அதிகமாகிறது. இதனால் வந்து அதிகப்படியான ப்ளீடிங் வந்து உருவாகலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த காரம் புளி உப்பு வந்து குறைச்சிடுங்க. நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கோங்க. ஸோ நல்ல துவர்ப்பான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இதுதான் வந்து டீனேஜில் அந்த ந அதாவது யங் ஸ்டேஜில் வரக்கூடிய அதிகப்படியான உதிரப்போக்குக்கு ஒரு முக்கியமான காரணம். நடுத்தர வயதில் ஒரு முப்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வேளை ஏதாவது அபார்ஷன் ஆச்சு அப்படின்னா அதனை தொடர்ந்து அவங்களுக்கு வந்து அதிகப்படியான ப்ளீடிங் இருக்கலாம். பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் வந்து ஏதாவது இருந்திருக்கலாம். நார்மலான ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து மேலே வந்து அவங்களுடைய பெல்விக் ரீஜனில் இருக்கக்கூடிய உறுப்புகளை வந்து பாதிச்சுது அப்படின்னா அதனால் கூட அதிகப்படியான உதிரப்போக்கு வந்து இருக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து பீரியட்ஸ் காலகட்டத்தில் அதிகப்படியான உதிரப்போக்கு உண்டாகிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம். ஒரு நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாங்கன்னா ஃபைப்ராய்டு மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, எண்டோமெட்ரியல் திக்கனிங் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அதனால் அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி உதிரப்போக்கு இருக்கும்போது கட்டி கட்டிக்களாக வந்து அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிறது, கூடவே வந்து நிறைய பெண்கள் சொல்லக்கூடிய விஷயம் எப்படி வந்து பைப்லேருந்து தண்ணி வருதோ அந்த அளவுக்கு வந்து ப்ளீடிங் இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இது மாதிரி நிறைய ப்ளீடிங் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து நம்ம துவர்ப்பான உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிறதே இல்லை. ஸோ அந்த துவர்ப்பு அப்படிங்கிற ஒரு சுவையே வந்து நம்ம மறந்துட்டோம். ஸோ முடிஞ்ச மட்டும் நம்ம நல்லா துவர்ப்பான வாழைப்பூ எடுத்துக்கிறது, அதே மாதிரி வந்து பிஞ்சு காய்கறிகள் வந்து எடுத்துக்கிறது, திரிஃபலா சூர்ணம் எடுத்துக்கிறது, ரெகுலராக கொய்யா வந்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதிகப்படியான உதிரப்போக்கை வந்து அது குறைக்கும். ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்களில் வந்து நீங்கள் வாழைப்பூவோட அந்த மொட்டு, அந்த மொட்டை வந்து சாறு எடுத்து மோர் கலந்து வந்து சாப்பிடலாம். அந்த வாழைப்பூ மொட்டு சாறு வந்து எப்படி எடுக்குங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்கள் இந்த வாழைப்பூ வந்து கிடைக்கல, இல்லை ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தென்னம்பூ கிடைக்கும். ஸோ தென்னம்பூ இன்னுமே வந்து சிறப்பு. ஸோ இந்த தென்னம்பாலையில் இருக்கக்கூடிய இந்த பூக்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துகிட்டு அதை கூட ஒரு சின்ன வெங்காயம், அது கூட வந்து நீராகாரம் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிட்டு வடிகட்டி இது கூட வந்து மோர் கலந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் போதும் உங்களுக்கு அதிகப்படியான பீரியட்ஸ் வந்து குறையும். ஸோ ஒரு சிலருக்கு உடம்போட ஹீட் அதிகமாகிறதுனால வரக்கூடிய அதிகப்படியான உதிரப்போக்குக்கு வந்து நீங்கள் தயிர் கூட வந்து குல்கந்து சேர்த்து சாப்பிடலாம். அந்த மாதிரி சாப்பிடும்போதும் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து கட்டுப்படும். ஸோ இன்னைக்கு அதிகப்படியான உதிரப்போக்கு, மாதவிடாய் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய அதிகப்படியான உதிரப்போக்கை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய வாழைப்பூ மொட்டு சாறு எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மாதவிடாயில் உண்டாகக்கூடிய அதிகப்படியான உதிரப்போக்கு சரி செய்யக்கூடிய வாழைப்பூ மொட்டு சாறு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ வாழைப்பூவோட இந்த மொட்டு பகுதி, ஸோ இந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த மொட்டு பகுதியை வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து அப்படியே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இது கூட தேவையான அளவு மோர் இல்லைன்னா நீராகாரம் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் மோர் வந்து சேர்த்துக்கலாம், இல்லை நீராகாரம் கூட வந்து சேர்த்துக்கலாம். வாழைப்பூ மொட்டு சாறு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வடிகட்ட தேவையில்லை. ஸோ இது காலை இரவு ரெண்டு வேளையும் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாதவிடாயில் உண்டாகக்கூடிய அதிகப்படியான உதிரப்போக்கை கட்டுப்படுத்திக்கலாம். ஸோ துவர்ப்பான உணவுப் பொருட்கள் ரொம்பவே அவசியம். அதில் வந்து நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடியது இந்த வாழைப்பூ தான். ஸோ உங்களுக்கு தென்னம்பூ கிடைச்சாலும் அது வந்து அதை நீங்கள் பயன்படுத்துங்க. நம்ம முள்ளங்கி சாறும் வந்து பயன்படுத்தலாம். முள்ளங்கியை வந்து சாறு எடுத்து அது கூட மோர் கலந்து வந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் போதும் வந்து உங்களுக்கு அதிகப்படியான உதிரப்போக்கு வந்து கட்டுப்படும். கூடவே நீங்கள் அதிக காரமான உணவுப் பொருட்களை வந்து அவாய்ட் பண்ணுறது, இரவில் சீக்கிரமாக வந்து தூங்குறது, இந்த விஷயங்களையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரெகுலராக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது அந்த அதிகப்படியான உதிரப்போக்கை வந்து க நம்ம வந்து குறைச்சிக்கலாம். ஸோ ஒரு சிலருக்கு மெனோபாஸ் ஆன பிறகும் வந்து உங்களுக்கு ப்ளீடிங் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு வாட்டி உங்களுக்கு ப்ளீடிங் ஆனாலும் இமீடியட்டாக நீங்கள் டாக்டரை பார்க்க வேண்டியது அவசியம். ஏன்னா மெனோபாஸ்க்கு அப்புறமா ப்ளீடிங் ஆகுது அப்படிங்கன்னா அது வந்து கர்ப்பப்பையில் உண்டாகக்கூடிய புற்றுநோயோட ஒரு அறிகுறியாகவும் அது இருக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் மட்டும் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து பயாப்சி எடுத்து பார்த்துட்டு அதற்கான வந்து உணவு முறைகளில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுதே அந்த பிரச்சனைகளை வந்து சரி செய்யலாம். ஆனால் மெனோபாஸ்க்கு அப்புறமா வந்து உங்களுக்கு ப்ளீடிங் ஆகுதுன்னா கண்டிப்பாக உடனடியாக மருத்துவரை சந்திக்க வேண்டியது அவசியம். ஸோ மற்ற நபர்களுக்கு வந்து மாதவிடாய் காலகட்டத்தில் அதிகப்படியான உதிரப்போக்கு உண்டாகுதுன்னா நான் சொன்ன இந்த ஹோம் ரெமடிஸ்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இதில் நீங்கள் வந்து பெரும்பாலும் இந்த யங் ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து கட்டுப்பட்டுரும். ஸோ ஒரு சிலருக்கு இந்த எண்டோமெட்ரியல் திக்கனிங் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி கர்ப்பப்பையில் கட்டுகள் இருக்குது அப்படின்னா கூடவே சில சிகிச்சை முறைகளும் வந்து தேவைப்படும். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது இந்த கர்ப்பப்பையை வந்து நம்ம ஆரோக்கியமாக வந்து பாதுகாத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு மாதவிடாய் காலகட்டத்தில் அதிகப்படியாக உண்டாகக்கூடிய உதிரப்போக்கை சரி செய்யறதுக்கான அந்த வாழைப்பூ மொட்டுச்சாறு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.